ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் புளிச்சக்கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரையிலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகையான புளிச்சக்கீரை இருக்குது. இப்போது நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மேலே நுனியிலிருந்து கீழே வரைக்குமே சிகப்பு கலராக தான் இருக்கும். இந்த புளிச்சக்கீரை வந்து சிகப்பு புளிச்சை. இன்னொரு நாங்கள் கிராமத்தில் சொல்கிறது வந்து கெண்டி புளிச்சைன்னு சொல்லுவோம். இது கிராம பகுதியில் அதிக அளவு எல்லா பகுதியிலையும் வந்து இந்த புளிச்சக்கீரை வளரும். அதே மாதிரி மார்க்கெட்டில் நம்ம வாங்கக்கூடிய புளிச்சக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியும். அதுதான் பெரும்பாலும் வாங்கி சாப்பிடுவாங்க. அது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இந்த இலையா இருக்கட்டும், அந்த தண்டு எதுவுமே வந்து சிகப்பாக இருக்காது, எல்லாம் வெள்ளை கலராக தான் இருக்கும். அதோட கோல் வந்து பார்த்திங்கன்னா நீளமாக வளர்த்தியாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தாட்டம் இருக்குங்க. இது ஒரு செடி நம்ம வீட்டில் இருந்தாவே போதும், 10 வீட்டுக்கு நம்ம வந்து கீரையை பறித்து நம்ம சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த செடி வளரும். இப்போ இந்த கீரையில் மருத்துவ குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது, அதிக அளவு வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி கால்சியம் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த கீரையை வந்து நம்ம உணவில் எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரத்த சோகை இருந்துச்சு அப்படின்னா அது சரி பண்ணி கொடுக்கும். பசி இல்லை அப்படின்னா அது பசியை தூண்டும். அதே மாதிரி செரிமானத்தை உண்டு பண்ணும். அது மட்டும் கிடையாதுங்க, முழுக்க முழுக்க நம்மளுக்கு ஹேர் க்ரோத்துக்கு நம்ம ஃபுல்லாகவே இந்த கீரையை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கீரையை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடி அந்த அளவுக்கு நல்லாவே வளர்ச்சி அடையுங்க. ஏன்னா நம்ம முருங்கைக்கீரை தான் வந்து அதிக அளவுக்கு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா முடி நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இதில் அதிக அளவு அந்த முருங்கைக்கீரையில் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அதே அளவுக்கு இந்த புளிச்சக்கீரையில் அதிக அளவு சத்து இருக்குது. இந்த புளிச்சக்கீரையை அதிகம் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு முடி ரொம்ப வளர்ச்சி அதிகமாக தூண்டக்கூடியது. இந்த கீரையை அதிகம் வந்து எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னா இந்த கீரையில் அதிக அளவு வந்து புளிப்புத்தன்மை அதிகமாகவே இருக்கும். புளிப்பு அதிகமாக இருக்கிறனால தான் இந்த கீரையை வந்து யாரும் அதிகம் சாப்பிட்றது இல்லைங்க. அதே வெள்ளை கலரில் இருக்கிற புளிச்சக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அது அதிகமாக நிறைய பேர் அதுதான் விரும்பி சாப்பிட்றாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி புளிச்சக்கீரை கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக விடாதீங்க. கண்டிப்பாக இந்த கீரையை வந்து அதிக அளவு சாப்பிடுங்க. புளிப்பு உங்களுக்கு போகணும் அப்படின்னா அதிகமாக எண்ணெய் விட்டு நீங்கள் அதிகமாக வெங்காயத்தை அதிகமாக போட்டு மிளகாய் அதிகமாக போடுங்க. எண்ணெய் எந்த அளவுக்கு விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து புளிப்பு கம்மியாகவே வரும். ஆனால் இந்த கீரை சாப்பிடும்போது தான் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இது போன்ற தகவல்களும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
பாருங்கள், பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கீரையை வந்து நாங்கள் பக்குவமாக கடைச்சல் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கீரை 2 நாள் கெடாதுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கீரை சூப்பராக இருக்கும். பழசாக பழசாக தான் இந்த புளிச்சைக்கீரை அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். வேணா நீங்களும் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கீரையை செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.